நம்ம அஜித் சார் என்னதான் வந்துட்டு ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணி அந்த படத்தை வேகமாக முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சாலும் கூட அவர் மீறி சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வலிமை படம் அப்படி தான் நினச்சி பிளான் பண்ணாங்க. ஆனால் கொரோனா ஒரு பெரிய ரீசனாக இருந்து அந்த படம் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் காலம் தள்ளி போயிருச்சு. அதுக்கப்புறம் துணிவு படம் வேகமாக எடுத்தாலும் கூட உடனே vidaamuyarchi update கொடுத்தாங்க. உடனே ஸ்டார்ட் பண்ணி இந்த படத்தையும் வேகமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் அஜித் சாரை மீறி நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விக்னேஷ் சிவன் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தார். ஏகே சிக்ஸ்டி டூவாக இருக்கும்போது அவர் சரியாக வந்து கதைகள் சொல்லாமல் பல பிரச்சனைகள் நடந்து அது வந்து மகிழ் திருமேனி கைக்கு போகுது. அதுக்கப்புறம் இந்த படம் vidaamuyarchiயாக டைட்டில் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து இங்கேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் சாரை மீறி ஒரு இயற்கை சீற்றங்கள்னால வந்து படம் தள்ளி போச்சு. பட் அது மட்டும்தான் காரணமானு கேட்டிங்கன்னா அதை தாண்டி இன்னும் இந்த படத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்தது, இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த படம் தள்ளி போயிட்டே இருக்கு. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் அஜித் சார் அவரோட அடுத்த படமான A K sixty three good bad ugly அந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து டைட்டிலுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது, vidaamuyarchi படம் வருமா வராதா? இதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். naan raja. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துணிவு படத்துக்கு அப்புறம் என்னோட படத்தை நீங்கள் தான் இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவனுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து தூக்கி கொடுத்தாரு நம்ம அஜித் சார் வந்து. ஏன்னா வந்து என்ன இருந்தால் படம் டைம்ல இருந்தே வந்துட்டு விக்னேஷ் சிவன் கூட பழக்கம் இருக்கிறதுனால அப்போவே வந்துட்டு நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம். ஏன்னா யார் கூட பழகினாலும் இவர் தான் வந்து கொஞ்சம் நெருங்கி பழகிட்டா அவர் இயக்குனர் அப்படின்னு தெரிஞ்சால் தாராளமாக நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாரு. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு தான் விக்னேஷ் சிவனுக்கு கொடுத்தாரு. அவர் வந்து என்ன ரீசன் என்ன காரணம் அப்படின்றது தெரியல, அது ப்ராஜெக்டே வந்துட்டு நடக்காமே போயிருச்சு. அது அவர் மேலே மிஸ்டேக் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொன்னாலும் கூட நம்ம எக்ஸாக்டாக வந்து கரெக்டாக இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்து இவர் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு தவறு இருந்தது, இவர் வந்து கரெக்டாக வந்து பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுக்கல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த இது வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இப்போ எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படம் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்துட்டு ஒரு பிரச்சனை, விக்னேஷ் சிவனால் வந்து இந்த படம் ட்ராப் ஆகுது. அதற்கப்புறம் இதற்குள்ளே வந்து நிறைய இயக்குநர்களை பேசினாலும் கூட மகிழ் திருமேனியை உள்ளே கொண்டு வர்றாங்க. யாரும் யாருமே எதிர்பார்க்கல, அதுதான் உண்மை. ஏன்னா வந்துட்டு மகிழ் திருமேனி வருவாருன்னு சொல்லி ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம வந்துட்டு யூகிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்துட்டு போய் அஜித் சார்ட்ட கதை கூட சொல்லலை, அதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்க சுச்சுவேஷனில் லைக்கா மூலமாக வர்றாரு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அப்படி உள்ளே வந்திருக்காரு. ஆனால் வந்தாலும் அவர்கிட்ட கரெக்டான ஸ்கிரிப்ட் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஸ்கிரிப்ட் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸ்கிரிப்ட் எனக்கு எழுதுறதுக்கு டைம் வேணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் டைம் கேட்டிருக்காரு. சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நான் வந்து பவுண்டட் ஸ்கிரிப்ட் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சார்ட்டையும் பெர்மிஷன் கேட்கும்போது அவரும் அதுக்கு வந்து நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, நல்லபடியாக கதை முடிச்சுட்டு எனக்கு பவுண்டட் கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆறு மாதம் இவரும் நல்லா அவர் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. மகிழ் திருமேனியை பற்றி அவரோட ஸ்க்ரீன் பிளே நம்ம பார்த்துருக்கோம். உண்மையிலே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இயக்குனர். இவர் படத்தில் அஜித் சார் நடிக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அது ஒன் ஆஃப் the best மூவியாக இருக்கும் அஜித் சார் கெரியரில் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே ஆயிடுச்சு, ஸ்கிரிப்டெல்லாம் படிச்சுட்டாங்க, ஃபன் கன்ஃபார்ம் பண்ணி செகண்ட் வந்து இந்த பிரச்சனை எங்கே தள்ளி போகிறதுக்கான காரணம், அதாவது வந்துட்டு மயில் திருமேனி உள்ளே வந்தனால ஒரு ஆறு மாதம் தள்ளி போகுது. உடனே எடுக்கணும்னு நினச்ச படம் ஆறு மாதம் தள்ளி போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லொக்கேஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு இங்கே எடுக்கலாமா இல்லை வெளிநாடு போகலாமா, அப்புறம் வெளிநாடுல மட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் எடுத்துட்டு இந்தியாவில் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாம் யோசிக்கையில் ஒரே இடத்துல முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜர்பைஜானை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே போய் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நிறைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அந்த அந்த பக்கம் பார்த்து மணல் புயல் அந்த மாதிரியான பிரச்சனைகள், அப்புறம் வந்துட்டு வேறு சில இயற்கை சீற்றங்கள் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஷெடியூலாக வந்துட்டு பிளான் பிளான் பண்ணது வந்துட்டு பிளான் பண்ண மாதிரி போகாமல் தள்ளி போயிட்டே இருக்குது. செலவுகள் அதிகமாகுது. ஏன்னா இது இயக்குனருக்கும் சம்மந்தம் கிடையாது, இந்த பக்கம் அஜித் சாருக்கும் இது சம்மந்தம் கிடையாது, அந்த பக்கம் ப்ரொடியூசருக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையாக இருந்தது. இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, லைக்கா வந்து இப்போ வந்து ஒரே டைமில் பெரிய படங்கள் எல்லாத்தையுமே வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் பண பிரச்சனை அவங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் இந்தியன் டூக்கு வந்து பட்ஜெட் வந்து எங்கேயோ ஏறி போயிட்டு இருக்கு. இந்தியன் டூ மெயின் ரீசன் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தை வந்து நினைச்ச மாதிரி எடுக்காம, எப்படி சொல்றது, அந்த படத்தோட பட்ஜெட் வந்துட்டு இப்போ ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க, அடுத்து வந்து ஒரு பிளான் வரும். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பாடலுக்காக வந்துட்டு முப்பது கோடி வரைக்கும் செலவு பண்ணுறதா கூட ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பட்ஜெட் இஷ்யூ வருது. ஒரு பக்கம் ரஜினி சாரோட வேட்டையன் படம் பண்ணுறாங்க, இதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் இந்த vidaamuyarchi படம் பண்ணுறாங்க. ஸோ மூணு தமிழ் சினிமாவோட மூணு மிகப்பெரிய ஸ்டார்ஸோட படம் பண்ணும்போது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்யும். அப்படி ஒரு பிரச்சனை ஓடுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷெடியூல் பிரேக் விட்டுட்டு வரும்போது ஒரு சின்ன செக்கப் பண்ணுறாரு அஜித் சார். செக்கப் பண்ணி பார்க்கும்போது அது அது வந்து பெரிய இஷ்யூ ஆகலை, அது ரொம்ப நாள் ஆகலை. பட் இருந்தாலும் அது வந்துட்டு ஒரு கான்ட்ரவர்ஷியாக மாறுது. இடையில இடையில வந்துட்டு இந்த கேப் கிடைக்குது இல்லைங்களா? ஸோ இந்த கேப்பில் வந்து அஜித் சார் டூர் போகிறாரு, இதனால நெகட்டிவாக பேச ஆரம்பிக்கிறாங்க எப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து ஃபைனலாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ak sixty three, அதாவது good bad ugly இந்த படத்தோட அப்டேட்டை கொடுக்குறாங்க. அப்டேட்டை கொடுத்த உடனே எல்லாருமே vidaamuyarchi படம் வருமா வராதா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணனால இந்த படத்துக்கு எதிர்பாராத விதமாக நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு இந்த படம் வருமா வராதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இது நம்ம கையில் கிடையாது, இது வந்து ப்ரொடியூசர் கையில் தான் இருக்குது. ஆனால் வந்து கன்ஃபார்மாக ஒரு விஷயம் சொல்லலாம், லேட்டானாலும் இந்த படம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ninety nine point ninety nine percentage வந்து இருக்குது. ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இதில் ஜூன் மாதம் வந்து good bad ugly படம் ஷூட் போகிறதா வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அது ஒரு மாதம் தள்ளி போனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்கு மேலே தள்ளி போனாங்க அப்படின்னா பொங்கலுக்கு அதை ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு அதுக்குள்ளே வந்து இவங்க பணம் ரெடி பண்ணணும், ஷூட்டுக்கு வந்து தயாராகணும். வேட்டையன் முடிய போகுது, ஓவரால் முடிஞ்சிருச்சுன்னு கூட வச்சுக்கலாம். இந்தியன் டூவும் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஸோ வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவாங்க. இன்னொன்று, ஏப்ரல் லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணால் கூட அஜித் சாரோட போர்ஷன் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஃபைனல் ஷெடியூல் தான் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக மே ஜூனுக்குள்ளே முடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு மேக்குள்ளே வந்துட்டு ஏப்ரல் ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்ட் பண்ணாங்க, ஜூனுக்குள்ளே முடிச்சிடலாம். அப்படி முடிச்சாங்க அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை வந்து இந்தியன் டூ வேட்டையன் இந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அந்த படம் பொங்கல் ரிலீஸ் அப்படின்றனால குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணணும். அப்போ கணக்கு பார்க்கும்போது தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரிலீஸ் டேட்டை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் தீபாவளி கரெக்டான ரிலீஸ் டேட். ஸோ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்புவோம் படம் வரும் அப்படின்னு. படம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருளை கலப்புறாங்க, அது யாரும் நம்ப வேண்டாம். அதனால் வந்து vidaamuyarchi படம் கண்டிப்பாக வரும். அர்ஜுன் சார், அஜித் சார் மிரட்ட தான் போகிறாங்க. அதேமாதிரி அஜித் சாரோட கெரியரில் ஒன் ஆஃப் the best மூவியாக அந்த படம் வந்து இருக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா மகிழ் திருமேனியோட அந்த ஒர்க்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் மகிழ் திருமேனி மேலே எந்த தவறும் கிடையாது. நிறைய பேர் வந்து அவரை வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அஜித் சாரை குறை சொல்லிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஸ்டார்டிங்லேருந்து நடந்த பிரச்சனைகள், இயற்கை சீற்றங்கள், பணப்பிரச்சனைகள், இப்போ எலெக்ஷன் டைம், ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிறனால இந்த படம் ட்ராப்பாக இருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு வாய்ப்பே கிடையாது. படம் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டாக இருக்கான வாய்ப்புகள் வேணால் இருக்குது. ஸோ பார்க்கலாம்.